TAMIL NADU இல் செயல்படுகிற அனைத்து விவசாய சங்கங்களும் இணைந்து மத்திய மாநில அரசுகளுக்கு எதிராக ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி நடத்தப்போகிற ஆர்ப்பாட்டம் பேரணியில் திராவிட முன்னேற்றக் கழகம் பங்கேற்பது என்று கழகத்தினுடைய செயல் தலைவருடைய ஆலோசனைப்படி திராவிட முன்னேற்றக் கழகம் தீர்மானித்திருக்கிறது. மத்திய அரசு காவிரி ஆணையத்தை உடனடியாக அமைத்திட வேண்டும். முழுமையான கடன் தள்ளுபடிக்கு மத்திய அரசு மாநில அரசுக்கு நிதி உதவி வழங்கிட வேண்டும். மாநில அரசு தன்னுடைய நிதியிலே இருந்து கூட அத்தனை விவசாயிகளுக்கும் அனைத்து விவசாயிகளுக்கும் முழுமையான கடன் தள்ளுபடி செய்ய வேண்டும். முல்லைப்பெரியாறு பிரச்சனை, பாலாற்று பிரச்சனை இவைகளில் மத்திய அரசு உடனடியாக தலையிட்டு TAMIL NADU க்கு நீதி வழங்கிட வேண்டும். நெடுவாசல், கதிராமங்கலம் போராட்டங்களுக்கு ஆதரவளித்தல், கரும்பு நிலுவைத் தொகை விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கடந்த பத்தாண்டு காலமாக நிலுவையில் இருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ந்து இன்றைக்கு இரண்டாயிரம் கோடி ரூபாய் கரும்பு விவசாயிகளுக்கு வரவேண்டிய பணம் தனியார் ஆலைகள் தராமல் இருக்கிறது. இவைகளை வலியுறுத்தி இந்த அந்த போராட்டத்திலே வலியுறுத்தப்படும். குறிப்பாக TAMIL NADU டைய முதலமைச்சராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி கூட தனியார் சர்க்கரை ஆலைக்குத்தான் கரும்பு விநியோகித்திருக்கிறார். அவருக்கு கூட கரும்பு பணம் நிலுவையில் இருக்கிறது. இந்த போராட்டம் அவருக்கும் சேர்த்துக்கான போராட்டம் தான். முதலமைச்சரே கரும்பு ஆலைகளிடமிருந்து அதனுடைய ஆலை அதிபர்களிடம் வற்புறுத்தி விவசாயிகளுக்கு வழ வேண்டிய வழங்க வேண்டிய பணத்தை உடனடியாக தர வேண்டும் என்பதற்காகவும் இந்த போராட்டம். கரும்பு டன் ஒன்றுக்கு நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் விலை கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறோம். அரசியல் கட்சிகள் அனைத்து அரசியல் கட்சிகளுடைய ஆதரவையும் கேட்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், அதை போல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திருநாவுக்கரசு, அதே போல தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ஜி கே வாசன், விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் தொல் திருமாவளவன், ஆர்சி கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் ஜி ராமகிருஷ்ணன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் ஆகியோர் மற்றும் அதே போல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் நம்முடைய டாக்டர் சவுந்தரராஜன் மற்றும் முஸ்லீம் லீக் கட்சி தன்னுடைய தலைவர்கள் இவர் எல்லோரும் கலந்து பேசினோம். எல்லோரையும் ஆதரவு கேட்டோம். இதிலே பாரதிய ஜனதாவை தவிர மீதி அத்தனை பேரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி போராட்டத்திலே கலந்து கொள்வதாக உறுதியளித்திருக்கிறார்கள்.